Tamil screen review நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். சாணக்கிய நீதியில் 37வதாக நாம் காணவிருப்பது குயிலின் அழகு குரலில், குமரியின் அழகு நடத்தையில், குரூபியின் அழகு கல்வி தேர்ச்சியில், முனிவருக்கு அழகு இரக்க சுபாவம். இதனுடைய விளக்கம்: அழகு என்பது தோற்றத்தில் இல்லை, சிறப்பியல்பில் உள்ளது. குயில் பார்க்க காக்கை போல் இருக்கும், கவர்ச்சியில்லாத மங்கிய சாம்பல் நிறம். ஆனால் குரல் தேவகானம்தான். இன்னமுதை காற்றினிடை எங்கும் கலந்தது போல் அது பாடுகிறது என்பது பாரதி வாக்கு. அழகி ஒருத்தி நடத்தை கெட்டவள் என்றால் அவளுக்கும் ஆபத்து, சமூகத்திற்கும் கெடுதல். இதை நிரூபிக்கின்ற சம்பவங்களை தினமும் செய்தித்தாள்களில் நாம் படித்து கொண்டுதான் வருகின்றோம். பார்ப்பதற்கு அழகு குறைவாக உள்ளவனும் அறிவுள்ளவனாக இருந்தால் மக்களை தன் வசப்படுத்தி விடுவான். சாக்ரட்டீஸும் chanakya ரும் அழகற்றவர்கள், ஆனால் அறிவின் சிகரங்கள். அழகு என்பது தோல் வரைதானே, ஆனால் அறிவு ஆழமானது, உபயோகமானது. முனிவர்களைக் கண்டு மக்கள் பயந்தார்கள். கோபம் வந்தால் முனிவர்கள் சாபம் கொடுத்தனர். இன்றைய நிலையில் தண்டிக்கும் அதிகாரம் பெற்றுள்ள உயர் பதவியினர் மக்களிடம் கனிவுடன் பழகுவது நற்பெயரை ஏற்படுத்தும். மேலும் சாணக்கிய நீதியின் பல்வேறு விளக்கங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நம்முடைய tamil ஸ்கிரீன் ரிவ்யூ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த காணொலி காட்சி பதிவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.